ஃபர்ஸ்ட் உங்களோட நேம்ல தான் நீங்க அந்த பிராண்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களை பார்த்து தான் கஸ்டமர் வந்துட்டு நெக்ஸ்ட் தணிகையை பார்ப்பாங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு பிராண்டு, உங்களை நம்பினாதான் தணிகையை நம்புவாங்க, கரெக்டுங்களா? நம்ம எப்படி பிஹேவ் பண்றோமோ அதை வச்சு தான் கஸ்டமர் நம்மளையும் நம்ம ஆஃபீஸையும் வந்து மதிப்பிடுவாங்க. ஸோ அந்த பிராண்டிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல PERSONAL BRAND create பண்றதுக்கான முக்கியமான 5 ஏ அப்படின்றத சொல்லியிருந்தாரு இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டி. அது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற கருத்தை மக்கள் வந்து மதிப்பா, ரொம்ப மதிப்பா வந்துட்டு ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அது வந்து அத்தாரிட்டி. நெக்ஸ்ட் ஆத்தென்டிசிட்டி சொன்னாங்க. அது வந்து நம்ம சொல்ற எந்த கருத்தா இருந்தாலும் நம்பணும், நம்மளை நம்பணும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கணும். அது வந்து ஆத்தென்டிசிட்டி. அஸ்பிரேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வந்து நீங்க போடுற கண்டென்ட்டை பார்த்துட்டு ஸோ நம்ம இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து கிரியேட் ஆகணும் அவங்களுக்கு. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்டிக். ஸோ நீங்கள் ஐயோ இது மாதிரி கண்டென்ட் எப்படி கிரியேட் பண்ணி போடுறாங்க, ஸோ இவங்களால எப்படி முடியுது அப்படின்ற அளவுக்கு அவங்க திங்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஃபினிட்டி. அவங்க நம்ம கூட எப்பவுமே கனெக்டாக இருக்கணும். நம்ம ஒரு வீடியோ போட்டாலும் சார் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், நந்தகுமார் சார் சொல்லியிருந்தாங்க ஒரு விஷயம். 2020 கொரோனா பீரியட்ல வந்து நிறைய புக்ஸ் படிச்சுட்டு ஸோ அதை வந்துட்டு ஒரு இது மாதிரி வீடியோ மாதிரி ரெடி பண்ணி போட்டுட்டு இருந்ததா சொன்னார். அதுக்கப்புறம் அது விட்டுட்டதாகவும் சொன்னார். ஸோ இப்போவும் அதுக்கு நெக்ஸ்ட் வீடியோ எப்போ போடுவீங்கன்னு கேட்டதா சொன்னார் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆயிட்டாரு, பீப்புள்ஸோட வந்து கனெக்ட் ஆயிட்டாரு. சோசியல் மீடியால வந்து அவர் கனெக்ட் ஆயிட்டாரு. ஸோ அந்த பாண்டிங் ஃபர்ஸ்ட் உங்களோட நேம்ல தான் நீங்க அந்த பிராண்டிங் ஸ்டார்ட் பண்ணும். உங்களை பார்த்து தான் கஸ்டமர் வந்துட்டு நெக்ஸ்ட் தணிகையை பார்ப்பாங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு பிராண்டு, உங்களை நம்பினாதான் தணிகையை நம்புவாங்க, கரெக்டுங்களா? நம்ம எப்படி பிஹேவ் பண்றோமோ அதை வச்சு தான் கஸ்டமர் நம்மளையும் நம்ம ஆஃபீஸையும் வந்து மதிப்பிடுவாங்க. ஸோ அந்த பிராண்டிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.